ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி. சகலம் சாய். கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி பத்து. முயற்சி செய்வது உன் கடமை, முடிவு செய்வது அவர் உரிமை. முயற்சியை கைவிடாதே, முடிவை கண்டு கலங்காதே, எல்லாம் அவர் செயல், நல்லதே செய்வார். நம்ம வந்து முயற்சி செய்யறத எந்த காலத்துலையும் அதை வந்து நம்ம விடக்கூடாது. நம்மளோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட அதை வந்து அதோட முடிவு வந்து எப்படி இருந்தாலும் அதை வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கான நம்ம மனப்பக்குவம் வரணும். அது நல்லதோ கெட்டதோ அவர் முடிவு பண்ணுவார். அது வந்து நல்லதாகவே அமையணும்னு நம்ம நினச்சிப்போம். நல்ல முடிவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்மளோட முயற்சிகள் வந்து கடுமையாக இருந்தது, நம்மளோட முயற்சிகள் வந்து நல்ல விதமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதோட நல்லது, அதோட வந்து விளைவுகளும் நல்லதாகவே இருக்கும். இது இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. முயற்சி செய்வது உன் கடமை, முடிவு செய்வது அவர் உரிமை. முயற்சியை கைவிடாதே, முடிவை கண்டு கலங்காதே, எல்லாம் அவர் செயல், நல்லதே செய்வார். நாளைக்கு வேற ஒரு பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.